Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒரு பிக்காக பாருங்கள். ஸோ ரீசெண்ட் டைமில் ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது யாருனாலும் உங்களுடைய வீட்டுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது யாருனாலும் சரி உங்களோட ஹோம் பார்த்தீங்கன்னா WWE தான். ஸோ உங்களுக்கு எப்போ தோணுனா நீங்கள் வந்து வரலாம், your always welcome அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ இது என்ன குறிக்குதுன்னா, இப்போ ரீசெண்ட் டைமில் WWEக்கு வரவே மாட்டாங்க, இவங்கெல்லாம் எப்படிப்பா வருவாங்க அப்படின்லாம் தோணிட்டு இருந்தேன். ஸோ நிறைய ரெஸ்லர்ஸ் வந்துட்டாங்க, Brock Lesnar, AJ Lee, CM Punk, so இந்த மாதிரி ரூசவ், இப்படி நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. ஸோ பட் இன்னும் சில பேர் வர வேண்டி இருக்குது. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இவங்களும் ஃபார்மர் WWE super stars தான். ஸோ பட் இவங்க இப்போ AEWல ஒர்க் பண்ணிட்டுருக்குறாங்க. ஸோ அதனால தான் யாருனாலும் நீங்கள் கூச்சப்படணும்னு அவசியம் கிடையாது, யாருனாலும் WWEக்கு மீண்டும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்தபடியாக வந்து டக்குனு ரிட்டர்ன் வர ஸ்டேஜில் வந்து இப்போ பேஜ் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ AJ லீ WWE வந்ததுக்கு அப்புறமா வந்து ஸோ என் அப்டேட் இது நீங்கள் பார்க்குறீங்கன்னா நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், அவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ பேஜ் வந்து கொஞ்சம் ஹைலி பார்த்தீங்கன்னா வரது மாதிரி பாசிபிள் இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து எட்ஜு பார்த்தீங்கன்னா வந்திருக்கணும் இந்த டைமுக்கு. காரணம் என்னென்னா இப்போ ஜான்சன் அவரோட லாஸ்ட் ரன்னில் இருக்கிறதுனால ஸோ எட்ஜு வந்து ஒரு பார்ட்டாக இருந்திருக்கணும். ஸோ அதை ஜான்சனாவும் வந்து ஒரு ட்ரிபியூட் பண்ணியிருந்தார். ஸோ பட் வந்து அவரோட கான்ட்ராக்ட் I think அடுத்த வருஷமா இந்த வருஷம் எண்டுக்குள்ளே ஏதோ முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம டீன் ஆம்ப்ரூஸ் தான். பட் டீன் ஆம்ப்ரூஸோட கான்ட்ராக்ட் வந்து 2027 வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால அவர் அதுக்கப்புறம் தான் மேபி நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ மீதி எல்லாரும் எனக்கு தெரிஞ்சு இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது ஜேஓஸோட ஹீல் டர்ன் வந்து டீஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ ரீசெண்ட் நடந்த ஒரு ரா எபிசோடில் வந்து நம்ம ஜேஓஸோ வந்து ஸோ நிறைய இடங்கள்ல வந்து ஹீல் டர்னுக்கான டீஸ் பண்ணியிருந்தார். ஒன்று அந்த எல்லை நைட்டுக்கு வந்து ஸ்பேர் கொடுத்துட்டு ஸோ நின்றுப்பார்ல. ஸோ அந்த சீனில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு ஹீல் டர்னுக்கான ஒரு வாய்ப்பு வந்து தந்துட்டார். ஸோ WWE வந்து அவர் ஒரு ஹீல் டர்னுக்கான ஒரு டீசர்ஸாக பண்ணுறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரில. பட் என்னோட கருத்து வந்து இப்போதைக்கு ஜேஉசோ வந்து ஹீல் டவுன் பண்ணனா, ஏன்னா இப்போ அவர் ஃபேஸ் டர்னாக இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் வந்து வேற லெவலில் வந்து ஒரு பீக்கில் இருக்குது. ஸோ சடன்லி வந்து அது எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணுவாங்களான்னு தெரில. பட் வந்து இப்போ அவருக்கான ஹீல் டர்ன் டீசர் தான் பண்ணிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக நெக்ஸ்ட் வீக் நடக்கிற ரா எபிசோடுக்கு வந்து ஜான்சன் அஃபிஷியல் வர போகிறாரு. ஸோ அது இப்போ அஃபிஷியல் ஆயிடுச்சு. ஸோ அடுத்ததாக நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஸோ இந்த மூணு சூப்பர் ஸ்டாரும் WWEக்கு வரவே மாட்டாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. கோடி ரோட்ஸ், சிஎம் பங்கு, ஏஜே லியெல்லாம் ஸோ இதுக்கு மேலே வர மாட்டாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் அவங்க எல்லாரும் இப்போ வந்திருக்காங்க. ஸோ அது என்ன கோ இன்சிடென்ட்ஸ்னு தெரில. ஸோ இங்கே எல்லாரும் ரிட்டர்ன் வந்தது வந்து ஸோ சடன்லி வந்து நம்ம செத்தை தான் ஒரு ஸ்டோரி லைனுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ கோடி ரோட்ஸ் வந்து ரிட்டர்ன் வந்தார்ல, ஸோ அப்போ வந்து செத் ராலன்ஸோட சர்ப்ரைஸ் ரெசில்மினி அப்படின்னு தான் கோடி ரோட்ஸ். ஸோ அப்படிங்கிற ஒரு இதில் தான் பார்த்தீங்கன்னா கோடி ரிட்டர்ன் வந்தார். ஸோ நேராக அடுத்த வருஷம் 2023இல் வந்து சர்வைவர் சீரிஸ் வார் கேமில் வந்து நம்ம சிஎம் பங்க் வந்து ரிட்டர்ன் வந்திருப்பாரு. ஸோ அப்போ வந்து செத்து பயங்கர கோவத்தில் வந்து கத்திட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டோரி லைன் காமிச்சாங்க. ஸோ இப்போ 2025இல் ஏஜே லீ ரிட்டர்ன் வந்திருக்கிறாங்க. ஸோ அதுவும் இப்போ செத் அண்டு பங்குக்கான ஸ்டோர் லைனுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா ஏஜே லீ ரிட்டர்ன் வந்திருக்காங்க. ஸோ இப்படியே பார்த்தா ஃபர்ஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் பார்த்தா நம்ம டி நம்பர்ஸ் மேபி WWEக்கு 2027இல் வந்து ரிட்டர்ன் ஆகுறாருன்னு வைங்களேன். ஸோ அதுக்கும் ஒரு கோஇன்சிடென்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். மேபி ரோமன் ரெயின்ஸ் அண்டு செத்துக்கான அந்த ஷீல்டுக்கான ஸ்டோர் லைன் மேபி 2027 அந்த டைமில் நடந்துட்டு இருந்துச்சுன்னா, ஸோ மேபி அந்த டைமில் நம்ம ஹைலி பாசிபிள் நம்ம டி நம்பர்ஸோட அதாவது ரிட்டர்ன் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ எல்லாமே WWEல நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம சிஎம் பங்க் வந்து ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. ஸோ அதாவது இப்போ நம்ம நயோமி அண்ட் நம்மளுடைய ஏஜே லீ, ஸோ ரெண்டு பேருமே டெபிட் ஆகி ஸோ நேத்தையோட பார்த்தீங்கன்னா 15 வருஷம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ இந்த ரெண்டு லெஜெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா WWEக்கு வந்ததோட ஸோ 15 வருஷத்தை பார்த்தீங்கன்னா நினைவு கூர்ந்துருக்காங்க. ஸோ இதில் ஃபேக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சிஎம் அவங்க ஒய்ஃபாவும் மட்டும் வந்து இப்போ கங்க்ராச்சுலேஷன் பண்ணலை, நயோமியும் வந்து பாராட்டியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்த்துக்கள் வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக ஷேடோ பிடிச்ச பையன் சார் இந்த சிஎம் பங்க் அப்படிங்கிற மாதிரி ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ வந்து அவர் ஸ்டோரி போட்டிருக்காரு. ஸோ சைடில் வந்து நம்ம ஏஜே ஸ்டைல்ஸையும் ஏஜே அந்த டிராகன் லீயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சைடில் நிறுத்திட்டு ஸோ அவரு போட்டிருக்காரு ஏஜே, அதுக்கப்புறம் இந்த சைடு லீ. ஸோ ரெண்டையும் சேர்த்தா ஏஜே லீ அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஒய்ஃபை வந்து அவர் வந்து ஒரு இது பண்ணியிருக்காரு, ஒரு ஏஜே லீ வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காருன்னு பாருங்களேன். ஸோ அடுத்ததாக ஃபைனலி இப்போ ரசல் பலுசாகி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ரெண்டு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒன்று நம்ம எதிர்பார்த்த மாதிரி Seth Rollins and Becky Lynch versus CM Punk and AJ லீக்கான ஒரு mixed tag team match வந்து நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக த ஊசோஸ் விசஸ் பிரான்சன் பிரான் பிரைக்கருக்கான ஒரு டேக் டீம் மேட்ச் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்னன்னா, மேபி அதாவது என்ன சொல்ல, ஸோ ஒரு யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிரான்சன் ரீட் அந்த பிரான் பிரேக்கர் வந்து இந்த மேட்சை ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஊசோஸ் வந்து தோத்துருவாங்கன்னு தோணுது. காரணம் என்னென்னா இப்போ ஜே ஊசோவால தான். ஸோ இந்த மேட்ச்சில் ஊசோஸ் தோக்குறாங்க அப்படியாச்சுன்னா ஸோ ஜே ஊசோ ஹீல் டர்ன் பண்ணுற ஒரு சில டீசர்ஸ் அந்த ரசல் பலுசால வந்து நடக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இல்லைனாலுமே ஸோ இந்த மேட்ச்சில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸோ நம்ம பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடும் வந்து ஸோ ஆல்ரெடி நிறைய மேட்சஸை தோத்துட்டாங்க. ஸோ இதனால அந்த மேட்ச் அந்த அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிறது மாதிரி தோணுது. ஸோ அதனால வந்து அவங்க வந்து ஸோ இந்த மேட்சை ஜெயிக்கணும். ஸோ அதே சமயம் இவங்களாம் கிளியராக வந்து தோக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஜேவுஸோட ஹீல் டர்ன் டீஸ் ஆகுது மாதிரி ஏதோ ஒன்று காமிச்சு ஸோ இந்த மேட்ச்சில் ஊசோஸை தோக்க வைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்ததாக ஏஜே ஸ்டைல் இந்த ரா எபிசோடில் ஒரு ப்ரோமோ பேசியிருப்பார். ஸோ அது வந்து இப்போ இன்டர்நெட்டில் பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதாவது அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். ஸோ நிறைய விஷயங்கள் அவரோட இதுக்கு பாஸ்ட் லைஃப்பில் பண்ண விஷயங்களெல்லாம் பேசிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், does not want me here அப்படிங்கிற மாதிரி. அதாவது யாரோ ஒருத்தங்களுக்கு வந்து நான் இங்கே இருக்கிறது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மேபி அது ட்ரிபிள் ஹெச் தான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ என் அப்டேட் வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ ஏஜே ஸ்டைல்ஸோட WWE booking வந்து யாருக்குமே பிடிக்கிறது இல்லை. ஸோ ஈவன் ஏஜே ஸ்டைலுக்கும் பிடிக்கல. ஸோ அதுமாரி அவங்க பையனுக்குமே வந்து அந்த புக்கிங் டிசிஷன்ஸ் பிடிக்கல. ஸோ இதனால் ஸோ இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இப்போ ஏஜே ஸ்டைலர் அவரோட லாஸ்ட் ரன்னில் தான் இருக்கிறாரு. ஸோ அவர் இன்னொரு வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அவரோட ரிட்டைர்மெண்ட் ஆகி பேர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதனால WWE நினச்சிருக்கலாம், ட்ரிபிள் ஹெச் எல்லாம் நினச்சிருக்கலாம், சரி ஒரு வருஷத்துக்குள்ளே இவனே போக தான் போகிறான், ஸோ இவனை தேவையில்லாமல் எதுக்கு நம்ம பெரிய லெவலில் புக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி கூட சொல்லியிருக்கலாம். பட் அவரும் அப்படின்னு நினச்சிருக்காரு. பட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது யாருக்குமே பிடிக்கல, ஈவன் ஃபேன்ஸுக்கு கூட பிடிக்கல. ஸோ ஏன்னா அவரோட ப்ரைமரால் ஏஜே ஸ்டைல்ஸ் எப்படிப்பட்ட ஒருத்தர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நாளை ஏஜே ஸ்டைல்ஸ் விசஸ் ரோமன் மேட்ச் எல்லாம் நடந்துச்சுன்னா ஸோ அந்த ஃபியூடு எனக்கு அந்த மாதிரி இருக்கும். ஸோ பட் இப்போல்லாம் AJ Styles as a part of ஒரு கம்பெனியில் இருக்கார் அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் பற்றின வந்துடுச்சு. ஸோ அடுத்ததான் வந்து இன்னைக்கு மாமி ரியா ரிப்ளே, அதுக்கப்புறம் ஸ்டெஃபனி வாக்கர், ஸோ அதுக்கப்புறம் டிஃபனி ஸ்ட்ராட்டன். ஸோ இங்கே மூணு பேரும் வந்து ஸோ இன்னைக்கு நடந்த NXT எபிசோடுக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நிறையா மெயின் ராஸ்டர் சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் NXTக்கு போகிறாங்க. போய் அந்த பிராண்டையும் ஒரு பிராண்டாக வந்து வளர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ முயற்சி பண்ணிட்டுருக்குறாங்க. அடுத்ததாக இப்போ ரூசோ வந்து WWEல தான் இருக்கிறாரு. ஸோ அது வேற கதை தான், ஏன்னா பெருசாக யாரும் அவரை கண்டுடுறதான் இல்லை. ஸோ இப்போ நம்ம ரூசோ சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ அவரோட WWEயோட கோல் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூ கேட்டதுக்கு ஸோ அவர் சொல்லியிருக்காரு, ஸோ இதுக்கு மேலே வந்து நான் வந்து இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன் WWE super ஸ்டார்ஸை வந்து நான் வளர்த்து விட போகிறேன். ஸோ அவங்களுக்கு நிறைய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அதுமாரி நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ஸோ என்னால் ஒரு உதவி பண்ண முடியுதுன்னா ஸோ நான் வந்து அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பச்சை வந்து இப்போ வந்து அவர் நிறைய ஃபேன்ஸ், அதாவது யங் சூப்பர் ஸ்டார்ஸை வந்து வளர்த்து விட போகிறாரு. ஸோ அதனால இப்போ இனிமேல் நம்ம வந்து எதிர்பார்க்கணும்னா அந்த ப்ரைமில் உள்ள ஸோ ரூசோ மாதிரியெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அவர் வந்து சக ரெஸ்லர்ஸிட்ட ஸோ மேட்ச் பண்ணி தோற்று ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா வளர்த்து விட போகிறது தான் அவரோடைய கோல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ரீசெண்ட் டைம் தான் நம்ம WWE super star Drew McIntyre, former WWE super star Jinder Mahal, அதுக்கப்புறம் நடுவில் அவரோட நேம் எனக்கு கரெக்டாக தெரியல. பட் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு டீமாக இருந்தாங்க, 3MP அப்படிங்கிற டீமில்.
ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் இவங்க மூணு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. ஸோ ஃபைனலி வந்து ட்ரிபிள் ஹெச் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணுறாரு, நம்மளுடைய அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் வந்து இந்த ரசல் பலூசால வந்து ரிட்டர்ன் ஆகி போறாரு அப்படிங்கிறது இப்போ அஃபிஷியலி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்ததாக வந்து இப்போ பீஸ்டின் காரணம் பிராக் லெஸ்னரை வந்து இந்த 2K25 game இருக்குல்ல, ஸோ அதில் ஆட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த பிராக் லெஸ்னர் இதுக்கு முன்னாடி WWEல வந்து வரல, அதுக்கு ஒரு சில கேசஸ் இருந்து. ஸோ அதனால அவரை வந்து இந்த 2K25 கேமில் வந்து அவரை ஆட் பண்ணலை. பட் ஃபைனலி வந்து இப்போ அவர் WWEக்கு ரிட்டர்ன் வந்துட்டார். ஸோ அதோட அதான் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பிராக் லெஸ்னரை அந்த 2K25ல வந்து ஆட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு நாலு கேரக்டரை வந்து அந்த கேமில் ஆட் பண்ண போகிறாங்களாம். ஸோ ஒன்று ஆர் ட்ரூத், அந்த ராணி கில்லிங் சீனா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்குல்ல, ஸோ அதை அந்த கேரக்டர் வந்து அந்த 2K25ல ஆட் பண்ண போகிறாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் ஜான் சீனாவை வந்து அந்த ரெசில்மேனியா 41ல ரிட்டர்ன் இருந்த தெரியுமா, ஸோ அந்த ஒரு வைப்பில் வந்து அவர் பார்த்தீங்கன்னா கேரக்டர் வந்து ஆட் பண்ண போகிறாங்களாம். ஸோ இன்னொன்று ஜான்சினா 03 அப்படிங்கிற மாதிரி அவரோட பழைய ஒரு கஸ்டமில் உள்ள அந்த சீனாவை வந்து அதில் ஆட் பண்ண போகிறாங்களாம். அதுக்கப்புறம் நாலாவது வந்து நம்ம பிராக் லெஸ்னர். ஸோ இந்த நாலு கேரக்டரை வந்து அடிஷ்னலி வந்து 2K25ல வந்து ஆட் பண்ண போகிறாங்களாம். ஸோ அடுத்த அப்டேட்டை பார்க்குறதுக்கு முன்னால் இது வரைக்கும் நீங்கள் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் குறிப்பாக ஆலில் போட்டுங்க, ஏன்னா அப்போ தான் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு என் வீடியோ வரும். சின்ன வீடியோக்கு லைக் பண்ணலான்னா பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணலான்னா பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ ஏஜே ஸ்டைல்ஸோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா எப்போ முடிய போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ ஏஜே ஸ்டைல்ஸோட அஃபிஷியல் கான்ட்ராக்ட் பிப்ரவரி 2026ஓட பார்த்தீங்கன்னா முடியுதான். ஸோ இதுக்கு மேலே ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து கான்ட்ராக்ட் ரீசைன் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ ஏஜே ஸ்டைல்ஸ்க்கும் WWEக்கும் பயங்கரமான வாய்க்கால் தகராறு போயிட்டுருக்கு. ஸோ அதுக்குள்ள முடிவு அடையுதான்னு தெரில. அப்படி இருந்தாலும் கூட இப்போ ஏஜே ஸ்டைல்ஸே அவரோட ரெஸ்லிங் ரிட்டையர்மெண்ட் வேறு அறிவிச்சிருக்காரு. ஸோ மேபி இதுக்கு மேலே இல்லை. ஸோ குறிப்பாக சொல்லணும்னா ஏஜே ஸ்டைல்ஸ்க்கும் இது ஒரு லாஸ்ட் ரன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்ததாக லாஸ்ட் வீக் நடந்த ஸ்மாக்டவுன் எபிசோடோட அஃபிஷியல் வியூவர்ஷிப் தெரிய வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் வீக் நடந்து நம்ம பிராக் லெஸ்னர் வந்திருப்பாரு, ஜான்சினா வந்திருப்பாரு, ஏஜேலி வந்திருப்பாங்க, சிஎம் பங்க் வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பேங்கராக இருந்துச்சு. ஸோ இப்போ அதோட வியூவர்ஷிப் எவ்வளோ அடைச்சிருக்கலாம்? ஸோ 1.585 மில்லியன் வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ குறிப்பாக முன்னமெல்லாம் வந்து ஓரளவு டீசெண்டாக கொடுத்தாலே 2 மில்லியன்லாம் அடித்து தள்ளிடும் ஃபாக்ஸ்டே இருக்க நேரம். பட் இப்போ வந்து யூஎஸ்ஏக்கு போனதுக்கு அப்புறமா வந்து ஸோ 2 மில்லியன்லாம் ஒழுங்காக அடைக்கிறது இல்லை. இவ்வளோத்துக்கும் பெரிய பேங்கராக கொடுத்ததுக்கு அப்புறம் கூட இப்படி தான் இருக்குது. பட் நெட்ஃப்ளிக்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அவங்களுக்கு அமெரிக்காவில் டிவி டெலிவிஷனாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த வியூஸ் கிடச்சிருக்கு. மற்றபடி நெட்ஃப்ளிக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வியூவர்ஷிப் தரமாக வந்துட்டு இருக்குன்னு சொல்லணும். வந்து ஜான்சனோட லாஸ்ட்டு ரா ஸ்மாக்டவுனோட அஃபிஷியல் டேட்டு தெரிய வந்திருக்கு. ஸோ ஜான்சனோட கடைசி ரா எபிசோடு எப்போ இருக்க போகுதுன்னா பாஸ்டனில் பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஸோ நவம்பர் 10ஆம் தேதி நடக்க போகிற நியூயார்க் சிட்டியில் நடக்குது. ஸோ அதில் வந்து நம்ம ஜான்சனோட லாஸ்ட்டு அப்பியரன்ஸ் ரால இருக்க போகுது. ஸோ ஸ்மாக் டவுன் எபிசோடில் எப்போ இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா நவம்பர் 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் நடக்குது. ஸோ அதில் வந்து அவரோட லாஸ்ட்டு ஸ்மாக் டவுன் எபிசோட் நடக்க போகுது. ஸோ ஜான்சனா லாஸ்ட் ரன்னு ரன்னுன்னு பேசுகிறோம், பட் லாஸ்ட்டு டைமே பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. லாஸ்ட்டு ஸ்மாக் டவுன் ராவோட டேட்டே ரிவீல் ஆயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட லாஸ்ட் மேட்சோட டேட்டும் ரிவீல் ஆயிடுச்சு. ஸோ அது ஆல்ரெடி நம்மளுடைய பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம். ஸோ இதெல்லாம் தான். இதுக்கு மேலே வந்து மேபி ஏதாவது அதிசயங்கள் நடக்கணும். ஜான்சனா நான் சொன்னதெல்லாம் போய் ஸோ வருஷத்துக்கு ஒரு மேட்சாவது விளையாடும் அப்படிங்கிற மாதிரி அவரே பார்த்தீங்கன்னா அவரோட வாயால் ஏதாவது சொல்லியாச்சுன்னா மேபி அந்த மாயாஜாலம் நடக்கலாம். பட் இப்போதைக்கு அஃபிஷியலி இருக்கிறது அவரோட லாஸ்ட் டைம் எல்லாம் வந்துட்டு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிடுங்க. Thank you so much.